Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சாயப்பா சொல்வதை முழுமையாக கேட்க வேண்டும். நடந்து கொண்டிருக்கும் காரியம் யாருக்கு எப்படி முடியப் போகிறது என்பதை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, யாருடன் நான் பேசுவதை யாரு பார்த்து சிரிப்பது, யாரை பார்த்து விலகி நிற்பது என்று ஒரு கேள்வி உன் மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. யாரை பார்த்தாலும் ஒருவித பயத்தோடு தான் இருக்கிறாய். மனம் விட்டு பேசவும் முடியவில்லை, மனம் விட்டு அழுகவும் முடியவில்லை, மனம் விட்டு சிரிக்கவும் முடியவில்லை என்று இப்பொழுது சூழ்நிலை உனக்கு மாறிவிட்டது. இந்த காலகட்டத்தில் உன்னுடன் நெருக்கமாக இருப்பவர்களே உனக்கு கெடுதல் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து நீ மனமுடைந்தும் இருக்கிறாய். யாரையெல்லாம் நான் நம்பினேனோ அவர்களெல்லாம் எனக்கு எதிராக மாறிவிட்டார்கள் என்ற வேதனையில் நிற்கிறாய். உன்னிடம் நன்றாகத்தான் பேசுகிறார்கள், சிரித்து மகிழ்கிறார்கள். ஆனால் உன் முதுகுக்கு பின்னால் போய்விட்டாய். உன்னை வஞ்சிக்கும் வார்த்தைகளை கேட்க முடியாமல் நானே செவிகளை மூடிக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உன் முதுகுக்கு பின்னால் ஆனால் ஒன்று, உன் முகத்திற்கு நேராக யாரும் வந்து நின்று உன்னை பேசுவது இல்லை. உன்னை எனக்கு பிடிக்கவில்லை, உன்னை நான் இப்படி செய்யப் போகிறேன், நீ ஏன் இப்படி செய்கிறாய் என்று நேருக்கு நேர் வந்து உன்னை வஞ்சிக்க யாருமே இங்கே தைரியம் இல்லை என்பதை தெரிந்து கொண்டாயா? நீ மறைமுகமாக இருந்துதான் உன்னை இப்பொழுது உன் வாழ்க்கையும் கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது உன்னிடத்தில் ஒரு பயம் இருக்கிறது என்பதை புரிந்தாயா? தெய்வ சக்தியுடைய உன்னிடத்தில் நேருக்கு நேர் நின்று மோத முடியாது என்பதால் தான் மறைமுகமாக நின்று உன் முதுகுக்கு பின்னால் நின்று உன்னை குத்தி கொண்டிருக்கிறார்கள். யார் என்று காட்டிக்கொள்ளாமல் காலம் முழுவதும் இப்படியே உன்னை கடத்தி விடலாம் என்று நினைக்கிறார்கள். யார் என்று அடையாளம் காட்டாமலேயே உன்னுடைய சந்தேகத்தோடு யார் யார் என்று நீ புலம்பிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று தான் அவர்கள் இந்த முகமூடியை போட்டுக்கொண்டு உன்னிடத்தில் நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். நேரில் பார்த்துவிட்டால் என்ன ஒரு அன்பான வார்த்தை, என்ன ஒரு பதிவு, அப்பா இவர்களை போல ஒரு சொந்தம் இல்லை என்று நீ நினைக்கும்படியாக உருகி விடுகிறார்கள். உனக்கு முன்னால் அவர்களே நீ போன பிறகு உன் சொந்தங்கள் கூட்டு சேர்ந்து பேசும் வார்த்தைகளை கேட்டால் என்ன மனித குலம் என்று நான் நினைக்க தோன்றுகிறது. என் அன்பு குழந்தையே, ஒரு காலத்தில் எல்லாம் இப்படி இல்லை.
ஒரு சிலர் இருப்பார்கள். ஆனால் பலரும் மனமுடைய மனதாரத்தான் அனைவரிடத்திலும் வாய்விட்டு பேசுவார்கள், மனமிட்டு பேசுவார்கள். ஆனால் இப்பொழுது எடுத்துக்கொண்டால் 99% இப்படி அடுத்த குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் திரிந்து கொண்டிருக்கிறார்கள். பக்கத்து வீட்டில் என்ன செய்கிறார்கள், அவர் குடும்பத்தில் என்ன சத்தம் கேட்கிறது, தினந்தோறும் அங்கே என்ன பேசுகிறார்கள், அவர்கள் வீட்டிற்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்க்க அனைவருக்கும் இங்கே விருப்பங்கள் அதிகமாகிவிட்டது. ஒருவரை பார்த்துத்தான் தன்னுடைய வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு அந்த 99% மனிதர்களும் தள்ளப்பட்டு விட்டார்கள். அவர்களைப் போல வாழ்க்கை வேண்டும், அவர்களைப் போல உறவு வேண்டும், அவர்களைப் போல பாசமாக இருக்க வேண்டும், அவர்களைப் போல துணி உடுத்த வேண்டும். இப்படி அடுத்தவர்களை பார்த்து பார்த்து தன்னை மாற்றிக்கொண்டிருக்கும் இந்த 99% மனிதர்களும் அடுத்த குடும்பத்தை கெடுத்துத்தான் வாழ நினைக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். உன்னை போல சிலரும் இருக்கிறார்கள் குழந்தையே, அவர்களுக்காகத்தான் நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். என் ஓட்டம் சரியான நேரத்தில் இன்று உன்னை போல இருக்கும் குழந்தைகளையும் காப்பாற்றி விடுவேன் என்ற நம்பிக்கையில் தான் உன் சாயப்பா நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். என்னை இங்கே வெல்ல யாரும் இல்லை என்பது உனக்கு தெரியும். என்னை வென்றுவிட யாரையும் விடமாட்டேன் என்பதையும் உனக்கு தெரியும். என்னை நம்பி வந்துவிட்டால் கடைசி வரை கைவிட மாட்டேன் என்பதும் உனக்கு தெரியும். ஒரே ஒரு வார்த்தை என்னிடத்தில் சொல்லிவிட்டால் அந்த வார்த்தையை காப்பாற்ற உன் சாயப்பா என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்து என் குழந்தைகளை காப்பாற்றி முடிக்கும் வரை ஓய்வெடுக்க மாட்டேன் என்பதும் என் குழந்தைக்கு தெரியும் அல்லவா? இப்பொழுது உன்னிடத்தில் மிகவும் முக்கியமான ஒரு செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சீரழித்த உடம்பிலும் மனதிலும் வேதனைகளோடு வலியோடும் எழுந்து நடக்கக்கூட தெம்பில்லாமல் உடல் வலுவத்து போய் கிடக்கிறது. அதை பார்க்கும் பொழுது எனக்கு இரத்த கண்ணீர் வருகிறது. உன்னுடைய ஒரு துளி கண்ணீருக்கு கூட நான் பதில் சொல்ல காத்திருக்கின்றேன். அந்த கடமை எனக்கு இருக்கிறது. அதை நிறைவேற்றாமல் விடமாட்டேன். நீ என்னிடத்தில் வடித்த கண்ணீருக்கு கட்டாயம் நான் கணக்கு சொல்லத்தான் போகின்றேன். அந்த நேரத்திற்காகத்தான் உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன் என்பதனை தெரிந்து கொள். தெய்வ சக்தியை நம்பும் எவனும் தோல்வியடைய மாட்டான். இந்த கர்ம வினையால் சில பாதிப்புகள் வறுமை ஒழிய மிகப்பெரிய பாதிப்புகள் வராமல் தடுப்பேன். நான் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கும் என் குழந்தைகளுக்கு இழந்த வாழ்வை திரும்ப கொடுப்பேன் என்று ஒவ்வொரு முறையும் நான் சத்தியம் செய்து கொடுக்க கொண்டு தான் இருக்கின்றேன். நாளுக்கு நாள் உன் வீட்டிற்குள் தொடர்ந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் எங்காவது போய்விடலாமா என்று கூட உன் எண்ணத்தில் தோன்றிக் கொண்டிருக்கிறது.
சற்று பொறுமையாக நீ இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றிலும் நடந்து கொண்டிருக்கும் சூழ்ச்சிகள் அதிகமாக வலை வீசிக் கொண்டிருப்பதால் உன் வீட்டிற்குள் பிரச்சனைகளும் உன் மனதில் போராட்டங்களும் இருந்து கொண்டு தான் இருக்கும். சற்று பொறுமையாக இரு. நீ அனுபவிக்கக்கூடிய வலிகளை மட்டுமே உனக்கு நான் கொடுப்பேன். உன்னால் தாங்க முடியாத வலிகளை இந்த சாயப்பா உனக்கு கொடுத்ததை வேடிக்கை பார்க்க மாட்டேன். உன் வீட்டிற்குள் நிம்மதி இல்லை என்று வெளியே சென்று நீ எங்கெங்கோ திரிந்து கொண்டிருக்கின்றாய். அந்த வீட்டிற்குள் இழந்த நிம்மதியை நீ பெற்று, இழந்த சந்தோஷங்களை பெற்று உன் வாழ்க்கையில் நீ நிம்மதி பெறும் வாழ்க்கை உனக்கு கட்டாயம் கிடைக்கும். நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே ஒவ்வொரு வேலையும் உனக்காக செய்து கொண்டிருப்பதால் தான் உன்னால் இதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. காரணம், உன் காலகட்டங்கள் சரியில்லாமல் இருக்கிறது. உன்னுடைய நேரம் காலங்கள் சரியில்லாமல் இருக்கிறது. கூட இந்த கர்மாவும் இருந்து உன்னை பாடாய்படுத்தியவர்களுக்கு உதவியாகவும் இருப்பதால் தான் அதை சாதகமாக்கி கொண்டு உன்னை படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். இப்பொழுது ஒன்றை உன்னிடத்தில் சொல்வதற்காகத்தான் வந்தேன் குழந்தையே. உன் சொந்தங்களில் இருக்கும் ஒருவன் தனக்குள் கெட்ட அசுத்த ஆவிகளை இறக்கி வைத்திருக்கின்றான். இதற்கு முழுக்க முழுக்க உதவிகள் செய்தது யார் தெரியுமா? உன் சொந்தங்களில் இருக்கும் இன்னொருவன் தான். அவனை உனக்கு மிகவும் பிடிக்கும். அவனிடம் அன்பும் பரிவும் பாசத்தையும் நீ ஏக்கப்படுவதை காட்டியிருக்கிறாய். எனக்கு ஏக்கத்தை கொடுத்தும் இருக்கின்றாய். அவனை நீ பார்த்து கொண்டது தன் குழந்தையைப் போல நீ பார்த்திருக்கிறாய். ஆனால் அவன் என்று உன் துரோகிக்கு வலது கையாக இருந்து உதவிகள் செய்த அந்த அசுத்த ஆவிகளை அவனுக்குள் இறக்கி அதை மீண்டும் உன் மீது ஏறி விடுவதற்கான வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள். ஆனால் அனைத்தும் தலைக்கீழாக மாறப்போகிறது குழந்தையே. ஏன் தெரியுமா? அவனுக்குள் இறங்கி இருக்கும் அந்த அசுத்த ஆவிகளுக்கு கண் பார்வை இல்லை என்பது உண்மை. அது அவனையே தாக்கப் போகிறது. மாறாக அவனுடன் உதவிகள் செய்தான் முதலில் அழிக்கப் போவது அவனைத்தான். இதை கேட்டு உன் கண்களிலிருந்து கண்ணீர் வரக்கூடாது. யார் என்பதை நீ புரிந்திருப்பாய். உன் சொந்தத்தில் யார் மீது நீ அன்பு வைத்திருந்தாயோ, யார் மீது பரிவை காட்டினாயோ, யாருக்கு உதவிகள் அதிகமாக தன் குழந்தையைப் போல யாரை பார்த்தாய் என்பது உனக்கு புரிந்திருக்கும். அவனைத்தான் முதலாவதாக பலி எடுக்கப் போகிறது. இரண்டாவதாக தனக்குள் இறக்கினானே அவனை எடுக்கப் போகிறது. கூடிய விரைவில் உன் சொந்தங்களில் இவருக்கு நடந்த சோகத்தை உன் செவிகளில் நீ கேட்கப் போகிறாய். என் குழந்தையே, எதை எதை விதைக்கிறார்களோ அதை அதைத்தான் பெறுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. நீ இப்பொழுது இருக்கும் எண்ணத்தோடு இரு. யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத உன்னுடைய உன் குல தெய்வமும் உன் இஷ்ட தெய்வங்களும் இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளாமல் நீ இதே நிலையில் இருந்தால் விரைவில் வெற்றி அடைந்து விடலாம். வெற்றி உனக்கு சொந்தமாகும் குழந்தையே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். யாருக்கும் யாருக்காகவும் நீ பயப்படாதே. நிச்சயமாக ஒரு நாள் நீ வெற்றி பெறுவாய். உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றி அடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.